Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு டூ பிஹெச்கே பிளான் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதோட ஃபேஸிங் வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வெஸ்ட் ஃபேஸிங்கில் வாஸ்துப்படி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு சில வாஸ்து வந்து குறிப்புகள் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ அதில் வந்து என்னென்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிடுவோம். ஸோ கட்டுறப்போ வந்து நம்ம நிறையா அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பண்ண வேண்டியது இருக்கும் இந்த வெஸ்ட் ஃபேஸிங் ஹவுஸில். ஸோ இதோட லேண்டோட டைமென்ஷன் எடுத்திங்கன்னா இந்த சைடு வந்து இருபது அடி இருக்குது, இந்த சைடு டைமென்ஷன் வந்து நாற்பது அடி இருக்குது. ஸோ நாற்பதுக்கு இருபது அப்படிங்கிற சைட்டு. ஸோ நமக்கு வந்து நீளம் வந்து அதிகமாகவும் அகலம் வந்து குறைவாக உள்ள சைட்டு. இந்த சைட்டில் தான் வந்து நம்ம டூ பிஹெச்கே வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இந்த இடத்துல போர்ட்டிகோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். போர்ட்டிகோட டைமென்ஷன் வந்து பத்து அடி ஆறு இன்ச்சுக்கு ஆறு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த சைடு வந்து டப டாக் லெக்டு ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது இப்படி ஏறி திரும்ப வந்து திரும்ப இப்படி ஏறுற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மேக்ஸிமம் வந்து இது கீழே வந்து டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணல. ஏன்னா வந்து இது வெஸ்ட் ஃபேஸிங் அப்படிங்கிறனால இது வந்து சவுத் வெஸ்ட் கார்னர், இங்கே வந்து நமக்கு குபேர மூலை வந்து வந்துடும். ஸோ அப்போ அந்த குபேர மூலையில் நம்ம டாய்லெட் வந்து பிளான் பண்ணக்கூடாது. ஸோ அதனால வந்து நம்ம பிளான் பண்ணல. ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சிருக்கோம். ஸோ இங்கே தான் வந்து நமக்கு மெயின் டோர் இருக்குது. மெயின் டோர்ல வந்தீங்கன்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து பத்து அடி ஆறு இன்ச்சுக்கு பதினாலு அடி ஒரு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பதினாலு அடி அப்படிங்கிறது வந்து மனையடி சாஸ்திரம் படி பதினாலு இன்ச்சு பதினாலு அடி வைக்கக்கூடாது. இருந்தால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு அடிக்கு வந்து நம்ம ஒரு சின்ன மேடு மாதிரி வந்து பண்ணி விட்டுருவோம். ஸோ இதை வந்து ஏதாவது ஒரு ஆல்டர்னேட் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஹால் உள்ள அளவு வந்து கரெக்டாக வர மாதிரி வந்து பிளான் பண்ணிடுவோம். ஸோ அடுத்தது இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டைனிங்கோட டைமென்ஷன் வந்து எட்டு அடி நாலு இன்ச்சுக்கு பதிமூணு அடி நாலு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதில் இங்கே ஒரு டோர் இருக்குது. இந்த டோர்லேருந்து ஒரு பெட்ரூம் வந்து அக்சஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து நமக்கு குபேர மூலை அப்படிங்கிறனால இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமாக இருக்கும். ஸோ இதோட டைமென்ஷன் எட்டு அடி நாலு இன்ச்சுக்கு பத்து அடி எட்டு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து எங்கேயுமே அட்டாச்சு டாய்லெட் இல்லை, காமன் டாய்லெட் மட்டும்தான். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து கம்மியான லேண்டில் வந்து பிளான் பண்ணுறதுனாலையும் இந்த ஒரு காமன் டாய்லெட் மட்டும் தான் கொடுத்துருக்கோம். ஸோ காமன் டாய்லெட்டோட சைஸ் வந்து ஆறு அடி ஒம்பது இன்ச்சுக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு ஓடிஎஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா வந்து பக்கத்தில் வந்து நமக்கு லேண்ட் இல்லை அப்படிங்கிறதுனால, ஸோ பக்கத்தில் பில்டிங்ஸ் நிறையா இருக்கிறதுனால நம்ம வந்து டாய்லெட் பக்கத்துலேயே வந்து ஒரு ஓடிஎஸ் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் வந்து இந்த இடத்துல ஸோ கிச்சன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்னி மூலையில் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி இது வந்து ஈஸ்ட்டு, இது வந்து சவுத்து, சவுத் ஈஸ்ட் கார்னரான நம்ம குபே அதாவது அக்னி மூலையில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சனோட சைஸ் வந்து எட்டு அடி நாலு இன்ச்சுக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல ஒரு டோர் இருக்குது. இந்த டோர்லேருந்து வந்து ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஈசானி மூலை. ஸோ இந்த ஈசானி மூலையில் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணலாம். ஸோ அதனால் வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து கொஞ்சம் பெரிய பெட்ரூம். ஸோ பத்து அடி ஆறு இன்ச்சுக்கு பன்னெண்டு அடி அப்படிங்கிற சைஸில் கொஞ்சம் பெரிய பெட்ரூமாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ முன்னாடி வந்து நம்ம பெரிய பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ண முடியல. ஸோ மாஸ்டர் பெட்ரூம் என்னதான் இருந்தாலும் இங்கே தான் இருக்கும். பட் இந்த இடத்துல ஒரு பெரிய பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம்.
ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலில் வந்து இங்கே ஒரு பெரிய விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமுக்கு இந்த இடத்துல டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல தான் ஏறுறது அப்படிங்கிறனால இது வந்து கீழே வந்து நமக்கு கேப் இருக்கும், அந்த இடத்துல ஒரு விண்டோ. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ டைனிங்க்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சனுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் இந்த சைடு ஒரு விண்டோவும் இந்த சைடு ஒரு சின்ன விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமில் டோருக்கு ஆப்போசிட்டில் இந்த சைடு ஒரு விண்டோவும் இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது டாய்லெட்டுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு வெண்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து ஓடிஎஸ் இருக்கனால பைப்ஸ் எல்லாமே இதில் கொண்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் two B H K west facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.